வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே. கடந்த 15/9/2024 இரவு கூடன்குளம் ஜெயக்குமார் அவர்களின் மகள் மில்கிக்கும் கூடன்குளம் கிழக்கு தெரு ஜெயக்குமார் அவர்களின் மகன் ஆனிஸ் ராஜுக்கும் நிச்சயதார்த்த விழா நடைபெற்று மறுநாள், அதாவது 16/9/2024 காலை 10:30 மணி அளவில் கூடன்குளம் தூய அந்திரேயா ஆலயத்தில் வைத்து திருமணம் தாலிகட்டு வைபவம் நடைபெற்று அது முடிந்த பின் இப்போது வரவேற்பு விழாவிற்காக கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்திற்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் ஜோடியாக ஒரே காரில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி தொடர்ந்து இந்த வரவேற்பு விழாவை பாருங்கள். புதிதாக திருமணமான மில்கி அனீஸ்ராஜ் அவர்களை வாழ்த்துங்கள். இப்போது மணமக்கள் இருவரும் மேடைக்கு வந்துவிட்டார்கள். இப்போது தொடர்ந்து வரவேற்பு விழாவானது ஆரம்பமாகும். முதன் முதலாக ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஆசிரியர் சங்க கூட்டணியின் பிரதிநிதிகள் மணமக்களை வாழ்த்த முதல் ஆட்களாக மேடைக்கு வந்து இப்போது புதுமண தம்பதியினரை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருமணத்தை வாழ்த்துவதற்காக இப்பொழுது மேடையில் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு சுடலமணி ஆசிரியர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது நாம் பொன்னாடை போர்த்துவோம். அடுத்து பாப்பாக்குடி ஒன்றியத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் திரு குழந்தை ராஜேஷ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம்
பெண்ணின் தகப்பனார் மற்றும் தாயார் இருவருமே ஆசிரியர்கள். இப்போது ஆசிரியர் சங்க கூட்டணியின் பிரதிநிதிகளை பொன்னாடை போர்த்தி வரவேற்றுக் கொண்டிருப்பவர் கூடன்குளம் வில்சன் ஆசிரியர் அவர்கள். அவரோடு இணைந்து ஆசிரியர் சங்க கூட்டணியின் ராதாபுரம் பகுதி நிர்வாகி திரு ஆஸ்டின் அவர்களும் இணைந்து கொண்டிருக்கின்றார்.
அடுத்து தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் சுடலைமணி ஆசிரியர் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறோம். பாப்பாக்குடி நகர வட்டார செயலாளர் அருமை தம்பி. அடுத்து நம்முடைய கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி மணியரசு அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி மணவீட்டார் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
இப்போது புதுமண தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி மணியரசு அவர்களும் அவருடைய கணவர் வக்கீல் மணியரசு அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்களின் மனைவி கிறிஸ்டி ஜெயராணி ஆசிரியை அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை வரவேற்று மகிழ்கிறார்கள். அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசீர்வதியும் கர்த்தரே, ஆனந்தமேகவே, நேசாதியும்
இப்போது மணப்பெண்ணின் உறவினர் ஒருவர் மணப்பெண்ணுக்கு தங்க பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ராதாபுரம் ஒன்றியம் கிழக்கு பகுதி அதிமுக ஒன்றிய செயலாளரும் மற்றும் திருநெல்வேலி CSA டயோசிசன் முக்கிய பொறுப்பாளர்களில் ஒருவருமான KPK Selvaraj அவர்கள் மணமக்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து ஒன்றிய பொருளாளர் திரு துரைசாமி அவர்கள், திரு சுரேஷ்குமார் அவர்கள், எங்களது DC Jai அவர்கள், பொருளாளர் தாமஸ் அவர்கள் மற்றும் ஆஸ்டின் ஆசிரியர் மற்றும் மணமகளின் தந்தை ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலே தங்கி தரிக்க
திருமண வரவேற்பு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கும் போது திருமண வரவேற்பு விழா விருந்து எப்படி இருக்கிறது என்று போய் பார்ப்போம். விருந்து நடக்கும் அறைக்குள் ஒரு பந்தி முடிந்து அடுத்த பந்தியானது இப்போது ஆரம்பிக்கப்பட்டு இருக்கின்றது. அதற்காக தண்ணீர் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஜெயக்குமார் ஆசிரியருடன் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கூடன்குளம் TDTA துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் நமது ஊரைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் திரு ஆஸ்டின் அவர்கள் என இணைந்து ஆசிரியர் குடும்பங்களாக மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு சாண்டல் முத்துராஜ் அவர்கள் மற்றும் ரவி செல்வகுமார் மற்றும் நண்பர் ராஜா ஆசிரியர் மற்றும் மணமகளின் தந்தை ஜெயக்குமார் ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது புதுமண தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்களும் மற்றும் அவருடைய மனைவி சுகந்தி ஆசிரியை அவர்களும் இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இணையும் இந்த மகிழ்மணம் திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம், திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம், திருதூதர்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் வசந்தம் மெடிக்கல்ஸ் உரிமையாளர் அவர்கள்.
பிள்ளையின் திருமணம், திருதூதர் கூடி வாழ்த்தும்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் செட்டிக்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவி அவர்கள்.
சேரன்மாதேவி வட்டார சிங்கம் தோழர் பவுல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம். இப்பொழுது பால்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. சேரன்மாதேவி ஆற்றங்கரை வட்டார அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை பொருத்துகிறோம். நம்முடைய மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்தபடியாக நம்முடைய மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரி அமுதா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி திரு ஜெயக்குமார் ஆசிரியர் மனைவி அவர்கள் இப்பொழுது பொன்னாடை பொருத்துகிறார்கள். அடுத்தபடியாக நம்முடைய கல்வி மாவட்ட வள்ளியூர் கல்வி மாவட்ட தலைவரான ஜான் கென்னடி அவர்களுக்கு இப்பொழுது ராதாபுரம் கிளையின் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கிளையின் சார்பில் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறோம். அடுத்தபடியாக மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் காமராஜ் அவர்களுக்கு சேர்மாதேவி சிங்கங்கள் அவர்களுக்கு ராதாபுரம் வட்டாரத்தின் சார்பில் தோழர் மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். அருமை தம்பி ஜெயக்குமார் சேர்மாதேவி சிங்கம் இடையங்குடியிலிருந்து சேர்மாதேவி சென்றிருக்கார்கள். நம்முடைய அன்பு சித்தி எபி அவர்கள் சித்தப்பா, அதனால சித்தப்பா ஜெயக்குமார் அவர்களுக்கு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை பொருத்தி சிறப்பிப்பார்கள். மாவட்ட சார்பில் ராதாபுரம் வட்டார துணை செயலாளர் அருமை சகோதரி சகாய சேசு லலிதா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை பொருத்துவார்கள்.
இப்போது திருநெல்வேலி மாவட்ட அளவிலான ஆசிரியர் சங்க கூட்டணி நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் பிரபா ஸ்டோர் உரிமையாளரும் அவருடைய மனைவியும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்களும் புனித அன்னம்மாள் துவக்கப்பள்ளி ஆசிரியை திருமதி சுமதி ராபின்சன் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் பெற்றோர்களின் நண்பர்கள், அதாவது ஆசிரியர் பெருமக்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்றவரே, ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையாய் தந்தவரே.
மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்றவரே, ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையாய் தந்தவரே.
எங்கள் மகள் வாழ்க்கைக்கு மருமகனை தந்தவரே, என்றும் சுகமாய் வாழ்ந்திட ஆசீர்வாதம் அருளுமே.
எங்கள் ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையை தந்தவரே.
எங்கள் மகள் வாழ்க்கைக்கு மருமகனை தந்தவரே, என்றும் சுகமாய் வாழ்ந்து.
இப்போது பக்கத்து ஹாலில் மிக அருமையான மட்டன் புகழ் மேலப்பாளையம் மாஸ்டர் செய்த மட்டன் விருந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் சாப்பிட்டுவிட்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு செல்ல காத்து கொண்டிருக்கின்றனர். இங்கே விருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் அங்கே ஒருபுறம் மணமக்களை வாழ்த்தும் வரவேற்பு விழாவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமா, கச்சேரி நடனமும் பிரம்மாதமா, விருந்து
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் சமீபத்தில் தமிழக அரசால் நல்லாசிரியர் விருது பெற்ற ஜூடி அவர்களும் அவர்களுடைய கணவர் அவர்களும் மற்றும் அவருடைய ஆசிரியை தோழி ஆனந்த மணி அவர்களும் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் திரு ஜெயக்குமார் அவர்கள் கூடன்குளத்தில் பிறந்து வளர்ந்து தற்போது குண்டலில் மணமுடித்து அங்கே பள்ளி தலைமை ஆசிரியராக இருக்கும் திருமதி ஜூடி ஆசிரியைக்கு மனமார்ந்த வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொண்டார். அவர்களை கூடன்குளம் பொதுமக்கள் அனைவரும் பாராட்டினார்கள்.
விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா. ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரம்மாதமா.
மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரே ஊர், அதாவது எங்கள் கூடன்குளம் என்பதனால் அதிக அளவிலான உறவினர்களும் நண்பர்களும் வந்திருந்தார்கள். தற்போது இன்றைய திருமண நாள் விழாவை சிறப்பிக்கும் முகமாக வெட்டிங் கேக் வெட்டப்பட இருக்கின்றது. இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு அன்பையா அவர்களும் திரு சாமுவேல் அவர்களும்.
விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நட.
இப்போது வெட்டிங் கேக் வெட்டப்பட்டு விட்டது. அந்த காட்சியை நாம் ஷார்ட்ஸாக நமது யூடியூப் சேனலில் பதிவு செய்திருக்கிறோம். பார்க்காதவர் பாருங்கள். தற்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் சேகர கமிட்டி செயலாளர் திரு தாமஸ் அவர்கள்.
அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. கல்யாண வஸ்திரம் ராஜாவின்
இந்த வரவேற்பு நிகழ்வுடன் இந்த கல்யாண நாள் திருமண வரவேற்பு, அதாவது மணமகள் வீட்டு வரவேற்பு விழா நிறைவு பெற்றது. மணமகன் மற்றும் மணமகன் கழுத்திலிருந்து மாலையை மணமகளின் தகப்பனார் கழற்றிவிட்டு இப்போது மணமக்கள் இருவரையும் சாப்பிடுவதற்காக அழைத்து செல்கிறார்கள். இன்று இரவு சரியாக 7:30 மணி அளவில் இதே திருமண மண்டபத்தில் மணமகன் வீட்டு சார்பில் பிரம்மாண்டமான திருமண வரவேற்பு விழா மற்றும் கச்சேரியானது நடைபெறும். அந்த நிகழ்ச்சியின் வீடியோ பதிவும் நமது கூடல் விளாக்ஸ் சேனலில் வெளிவரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது மணமக்களை அழைத்து கொண்டு மணமகன் வீட்டாரும் மணமகள் வீட்டார் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் பக்கத்தில் இருக்கின்ற திருமண விருந்து நடைபெறும் இடத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். அப்போது அங்கே மணமக்கள் சாப்பிடுவார்கள். நாமும் அவர்களோடு இணைந்து திருமண விருந்தை சாப்பிட்டு விட்டு மீண்டும் ஒரு முறை அவர்களை வாழ்த்துவிட்டு வீட்டிற்கு கிளம்ப வேண்டியதுதான். மீண்டும் இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் மணமகன் வீட்டு திருமண வரவேற்பு விழாவிலும் கலந்து கொள்வதற்காக வர வேண்டும். இதோ இப்போது மணமக்கள் இருவரும் மற்றும் மணமகனுடைய தகப்பனார் தாயார், மணமகளுடைய தகப்பனார் தாயார் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் அமர்ந்து இனிமையான மட்டன் விருந்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கூடன்குளம் google ஸ்டுடியோ நிர்வாகிகள் புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். நாமும் சிறிது நேரம் வீடியோ எடுத்தோம். பின்பு நாமும் சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு கிளம்பினோம். இவ்வளவு நேரம் அருமையாக பொறுமையாக இருந்து இந்த திருமண வரவேற்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியை பார்த்து ரசித்தமைக்கு கூடல் டிவியின் சார்பாகவும் கூடல் பிளாக்ஸ் சேனலின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் இந்த புதுமண தம்பதியினர், அதாவது மில்கி மற்றும் ஆனிஸ் ராஜ் அவர்களை பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துங்கள். இணையர்களே, இந்த கூடன்குளம் ஜெயக்குமார் வீட்டு திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்களது எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.